தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்கள்ல பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், அதுக்கப்புறம் Computer Operator, Xerox Operator, இந்த மாதிரி ஒரு 100 பணியிடங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்றது, என்னைக்கு Last Date, அதை பத்தி எல்லாம் தான் இன்னைக்கான வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே தெரியுற இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும். கூகுள்ல போயிட்டு districts.ecourts.gov.in/Tiruvallur அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதுல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ்னு ஒரு டேப் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் 2019 திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு லிங்க் ஒன்று ஓடிட்டு இருக்கோம். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன் பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 பேஜஸ் இருக்கு. நான் இதுல என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நீங்க கூடுதல் தகவல்களுக்கு நான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்களில் உள்ள காலி பணியிடங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான். என்னென்ன பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், இரவு காவலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர், ஓட்டுநர், மசால்ஜி, இந்த மாதிரி வேலைகளுக்கான ஒரு 100 பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த வேலைக்கு வந்து எவ்வளவு வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் இதுக்கு பார்த்தீங்கன்னா 48 வேகன்ஸும், Computer Operator இதுக்கு பார்த்தீங்கன்னா 7 வேகன்ஸும், Xerox ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா 13 வேகன்ஸ், டிரைவர் பார்த்தீங்கன்னா 2 வேகன்ஸ், இரவு காவலர் அதாவது Night Watchman இதுக்கு பார்த்தீங்கன்னா 10 வேகன்ஸ், மசால்ஜி பார்த்தீங்கன்னா 15 வேகன்ஸ், அதுக்கப்புறம் House Keeping Staff பார்த்தீங்கன்னா 5 வேகன்ஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 100 வேகன்ஸுக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கு மேனுவல் அப்ளிகேஷன்ல தான் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்மேட் வந்து இந்த நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. Last Date பார்த்தீங்கன்னா 30/4/2019 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸ் வந்து ஒரு ஒரு ஜாப் கேட்டகரிக்கும் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு அலாட் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெளிவாக புரியும். அதுக்கப்புறம் இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மோட ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்லேயே நீங்க வந்து உங்க அப்ளிகேஷனை ரெடி பண்ணி வந்து மேனுவலாக தான் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமா அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ற வேலையோட பேர், அதாவது என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து மேலே வந்து ரைட் சைடில் வந்து ஒட்ட வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்க நேம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் உங்க ஃபாதர் நேம், அதுக்கப்புறம் உங்க அட்ரஸ், வயது, அப்புறம் பிறந்த தேதி, கல்வி தகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடுதல் கல்வி தகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஃபரன்ஸ் வேலை வாய்ப்பில் வந்து முன்னுரிமை பெற்றவரெனில் அதன் விவரம், அதற்கான ஆதாரம் பற்றிய விவரம் வந்து வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் நீங்கள் ப்ரெஃபரன்ஸில் அப்ளை பண்ணுறீங்களா, இல்லை கலப்பு திருமணம், அது மாதிரி நிறைய கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. அந்த முன்னுரிமையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களா அதை வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கேஸ்ட், அதுக்கப்புறம் நேஷனாலிட்டி, அதுக்கப்புறம் எந்த சமயம், அதாவது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், அந்த மாதிரி நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவரோ அதை வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தற்போதைய பணி, நீங்கள் எங்கே இப்போ வேலை செய்கிற பணியோட தன்மை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணிபுரியும் இடம், அந்த சேலரி, அது எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன்ல 15வதா பார்த்தீங்கன்னா உங்க மேல ஏதாவது காவல்துறையில் வந்து வழக்கு நிலுவையில் இருக்கான்னு கேட்குறாங்க. அந்த விவரங்களை பூர்த்தி செய்யுங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்க சிக்னேச்சர் கேட்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இடம், நாள், இது எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணுங்க. இதில் இருக்க 15 ரோஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட், அதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன், இதனோட லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி இதே முறையில் வந்து உங்க அப்ளிகேஷனை நீங்க டிடிபி பண்ணி ரெடி பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் கூட என்னென்ன டீட்டெயில்ஸ் நீங்க அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. உங்க கல்வி தகுதிக்கான எல்லா சர்டிபிகேட்டோட ஜெராக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ப்ரூஃப் சர்டிபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப், அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட் எல்லாத்தோட ஜெராக்ஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து செல்ஃப் அட்டஸ்ட், அதாவது நீங்களே வந்து அட்டஸ்ட் பண்ணி ட்ரூ காப்பின்னு அட்டஸ்ட் பண்ணி தபால் மூலம் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. Last Date பார்த்தீங்கன்னா 30/4/2019 சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள வந்து உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமா நீங்க அனுப்பிச்சிடுங்க. உங்க அப்ளிகேஷன்ஸ் கூட கட்டாயம் வந்து உங்க கல்வி தகுதிக்கான சான்றிதழோட நகல்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து நீங்க அனெக்ஸ் பண்ணனா உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விதவைகள், அதுக்கப்புறம் கலப்பு திருமணம் செய்தவர்கள், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அதுக்கப்புறம் தமிழ் மொழி போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்கள், நில ஆர்ஜிதம் செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கான சர்டிபிகேட் வந்து அனெக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க உங்க அப்ளிகேஷன் அனுப்புற தபால் உரையின் மீது வந்து நீங்க எந்த வேலைக்கு அப்ளை பண்றீங்க அந்த பதவியின் பெயரை வந்து தெளிவா வந்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அதை முக்கியமா நீங்க ஞாபகம் வச்சுங்க. இந்த வேலை பத்தின எல்லா தகவல் பரிமாற்றங்கள், கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட், அதாவது district.ecourts.gov.in/Tiruvallur இந்த வெப்சைட் மூலமா தான் அடிக்கடி வந்து அப்டேட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டை வந்து நீங்க ரெகுலரா வந்து வாட்ச் பண்ணீங்களா தான் இந்த வேலைக்கான மற்ற தகவல்கள் எல்லாமே வந்து நீங்க அடிக்கடி தெரிஞ்சுக்க முடியும். ஃபில் பண்ண உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள், முதன்மை மாவட்ட நீதிமன்றம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த அட்ரஸ்க்கு வந்து பதிவு தபாலில் வந்து 30/4/2019க்குள்ள வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் கேட்டகரி பாத்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், இதுக்கு பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 18ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, டிசி, பிசி, இவங்களுக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 32 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓசி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா இரவு காவலர், மசால்ஜி மற்றும் துப்புரவு பணியாளர். இவங்களுக்கான கல்வி தகுதி என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்ல எழுது படிக்க தெரிஞ்சிருந்தா மட்டுமே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, பிசி, டிசி இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 32 வயசுக்குள்ள இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆபரேட்டர். இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா பிசிஏ அல்லது எனி டிகிரி வித் பிஜிடிசிஏ. அதுக்கப்புறம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தமிழ்ல வந்து டைப் ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, டிசி அதுக்கப்புறம் பிசி இவங்க பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 32 வயசுக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓசி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா Xerox Operator. இதுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து 10th pass பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஜெராக்ஸ் எடுக்கிற தொழிலில் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, பிசி அதுக்கப்புறம் டிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 32 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓசி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் கேட்டகரி பாத்தீங்கன்னா Drivers. இதுக்கான கல்வி தகுதி என்ன கேட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு சொல்லியிருக்காங்க. கூடவே பாத்தீங்கன்னா வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிரைவிங் தொழில பாத்தீங்கன்னா 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான வயது வரம்பு பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சி அருந்ததியர் அதுக்கப்புறம் எஸ்டி இவங்களுக்கு பாத்தீங்கன்னா 18ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, பிசி அதுக்கப்புறம் டிசி இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 18ல இருந்து 32 வயசுக்குள்ள இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓசி கேட்டகரி பாத்தீங்கன்னா 18ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாப் கேட்டகரிக்கான பே ஸ்கேல் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் இதுக்கு பார்த்தீங்கன்னா 5200ல இருந்து 20,200 தர ஊதியம் பார்த்தீங்கன்னா 2800 ரூபாவும், புதிய ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா 20,600 இருந்து 65,500 ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜெராக்ஸ் ஆபரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா பழசு பார்த்தீங்கன்னா 4800ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும், தர ஊதியம் பார்த்தீங்கன்னா 1650, புதிய ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா 16,600ல இருந்து 52,400 ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா 5200ல இருந்து 20,200 ரூபாய், தர ஊதியம் பார்த்தீங்கன்னா 2400 ரூபாவும், புதிய ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா 19,500ல இருந்து 62,000 வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அலுவலக உதவியாளர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு காவலர், மசால்ஜி, அதுக்கப்புறம் துப்புரவு பணியாளர், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4800 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய், அதுக்கப்புறம் கிரேட் பே வந்து 1300 ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. புதிய ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 15,700லேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. திரும்பவும் சொல்றேன், உங்க அப்ளிகேஷன்ஸை நீங்க வந்து தபால் மூலம், அதாவது பதிவு தபால் மூலம் தான் அனுப்ப வேண்டும். அதுக்கான Last Date பார்த்தீங்கன்னா 30/4/2019 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. உங்க அப்ளிகேஷன்ஸ் கூட மறக்காம உங்க கல்வி தகுதி சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் டிரைவர்னா டிரைவிங் லைசன்ஸ், அந்த மாதிரி உங்க கல்வி தகுதிக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் ரெலவெண்ட்டாக இருக்கோ எல்லாத்தையுமே வந்து நீங்க ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணியிருக்கணும். அதை மறந்துடாதீங்க. செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அந்த சொன்ன டேட்டுக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து அனுப்பிடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நோட்டிஃபிகேஷன் பேஜோட லிங்க், அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட லிங்க் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி அந்த முறையிலேயே நீங்கள் வந்து டிடிபி பண்ணி இல்லை தனியாக டைப் பண்ணியும் உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.